வணக்கம் நண்பர்களே. டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு வருடமும் அந்த வருடம் தொடங்குவதற்கு முன்பான வருடத்தோட டிசம்பர் மாதத்துல ஆனுவல் பிளானர் வெளியிடுறது வந்து வழக்கமா வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் இன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் டிசம்பர் பதினஞ்சுல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சில காரணங்களால தாமதமாகி இன்று வந்து வெளியாகி இருக்கு. இந்த ஆனுவல் பிளானர்ல என்னென்ன எக்ஸாம் எந்தெந்த டேட்ல கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு பிளான் தான். இதே மாதிரி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. நோட்டிஃபிகேஷன் லேட் ஆகலாம், எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரது லேட் ஆக வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன எக்ஸாம் எப்போ நடக்குது அப்படின்னு. ஆனுவல் பிளானரோட ஃபர்ஸ்ட் சீரியல் நம்பரே குரூப் ஃபோர் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. குரூப் ஃபோரோட எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வெளியாகும் அப்படின்னும், இதற்கான தேர்வு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வேகன்சி எவ்வளோ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணல. வேகன்சிஸ் நோட்டிஃபிகேஷன் டைம் அப்போ சொல்லப்படும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வரப்போ தான் நமக்கு குரூப் ஃபோருக்கான வேகன்சிஸ் எவ்வளோ வரும் அப்படிங்கிறது தெரியும். அடுத்ததாக அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த social welfare and women empowerment department, அதில் ரெண்டு வேகன்சிஸ் பிப்ரவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து ஃபாரஸ்ட் கார்டு வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னும், குரூப் ஒன்கான நோட்டிஃபிகேஷன் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வரும் அப்படின்னும், அதற்கான தேர்வு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த குரூப் ஒனுக்கான டோட்டல் வேகன்சிஸ் அறுபத்தி அஞ்சு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாம், அதில் வந்து நானூற்றி அறுபத்தி ஏழு வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வெளியே வரும் அப்படின்னும், ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எக்ஸாம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபாரஸ்டர் எக்ஸாம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக குரூப் டூ பார்ப்போம் அப்படின்னா, குரூப் டூ மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னும், இதற்கான தேர்வுகள் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி நான்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குரூப் டூக்கே இன்னும் மெயின்ஸ்க்கான ரிசல்ட் வரல. அடுத்த குரூப் டூ வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் அந்த மந்த்ல வந்து வருதா அப்படின்னு. அடுத்ததா statistical subordinate service examination June ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு இருபத்தி மூன்று வேகன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற நோட்டிஃபிகேஷனுக்கான அறிவிப்பும் வந்து இதில் இருக்கு. Combined engineering service examination September ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னும், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வேகன்சிஸ் வந்து நாற்பத்தி ஏழு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலா பத்தொன்பது தேர்வுகள் அடுத்த வருடம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், பத்தொன்பது தேர்வுகளான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பத்தொம்போது தேர்வுகள், அதற்கான அறிவிக்கைகள் வந்து அடுத்த வருடத்துல எதிர்பார்க்கலாம். இது அந்தந்த மாதத்துல இவங்க சொன்னபடி வருமா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து ஒரு டென்டேட்டிவ் பிளான் தான். ஸோ பார்ப்போம் எப்பப்ப தேர்வுகள் வந்து நடைபெறும், எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறது நமக்கு அப்பதான் தெரியும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.